பழைய வியூஸ் அப்படியே இருக்கும், எல்லாமே அப்படியே இருக்கும். புதுசாக போட்டோம்னா திரும்பி வந்து நியூவாக அப்லோடாக ஆகும், அவ்வளோதான் தவிர போகாது, மறையாது, அழியாது. இங்கே பாருங்க மீன் எப்படி துள்ளுது பாருங்க. இந்த பக்கத்தில் இப்போ மீன் துள்ளுச்சு. போகாது சரண்யா, மறையாது. நானும் அப்படிதான் ரெண்டு மூணு தடவை போட்டிருக்கேன், வந்திருக்கு. அந்த வியூஸ் அப்படியே தான் இருக்கும். தமிழ்வெளி அம்மா வணக்கம் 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 தமிழ்வெளி அம்மா, இனிய மாலை வணக்கம். Like done. Okay Madurai Meenakshi அம்மா மெசேஜ் டெலிட் பண்ணிங்க. ஹாய் தமிழ்வெளி. பாருங்க அந்த பாட்டி அம்மா, வயதான பாட்டி வந்து தண்ணி பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க. அதுக்காக தான் அங்கே தண்ணி வச்சுருக்காங்க. வயதானவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தண்ணி வச்சுருக்காங்க. ஏன் பாட்டி
ஆமாம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இந்தா காயா வரணும்.
சரி சரி, தண்ணி உபயோகமாக இருக்கா?
ஆ இருக்கு, நல்லா இருக்கு.
பாருங்க அந்த அம்மா வாட்டர் கேனில் பிடிக்கிறாங்க. நம்ம இன்னொரு டம்ளர் அடிச்சுக்கிடுவோம். தங்கமயிலுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுக்கிடுவோம் நம்ம சார்பில். தங்கமயில் ஜுவல்லரிக்கு இனிய வணக்கம், நெஞ்சார்ந்த நன்றி. வாட்டர் குடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, வயதான முதியோர் வந்து வாட்டர் இலவசமாக செஞ்சு வச்சிருக்காங்க தங்கமயில் ஜுவல்லரிலேருந்து. அவங்களுக்கு ஒரு நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே அன்யா, ஹாய் லில்லி சிஸ்டர் சொல்கிறாங்க. ஆமாம் தமிழ் வெளியம்மா வணக்கம் அண்ணா, கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே தமிழ் வெளி போயிட்டு வாங்க, சென்று வாருங்கள் சென்று வாருங்கள். ஹாய் தமிழக்கா சொல்கிறாங்க அன்யாஸ். ஓகே என்னம்மா தலைவலி? என்னம்மா மிஸ்டேக் ஆயிடுச்சா? ஆமாம் தலைவிக்கு மிஸ்டேக் ஆயிடுச்சா? சங்க தலைவி
இவ்வளவுதான் அங்க ஆசை பணத்தை தேடி வச்சுக்கிட்டு
தலைவலிச்சே மிஸ்டேக். அம்மா டூக்கே அம்மா என்ன போட்டிருக்கீங்கன்னு தெரியலையே. சரண்யான எல்லோ ஹார்ட் கொடுக்குறாங்க தமிழ் வெளியம்மா. நேதாஜி அண்ணா அந்த வாடிப்பட்டி கொஞ்சம் காமிங்க. வாடிப்பட்டியா? வாடிப்பட்டி தவளையா? அது போயிருச்சு. அது ஒரு டெத்து டெத்து ஊர்வலம்யா. அங்கே வர மலர்லாம் கிடக்கா. அது வாடிப்பட்டி தவளு அடிச்சு போய்கிட்டு இருக்காங்க. லில்லி அக்கா வணக்கம் சொல்கிறாங்க தமிழ் வெளியம்மா. செல்வா ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க தமிழ் தமிழ் வெளியம்மா. வாங்க தமிழ் அவர்கள் சொல்கிறாங்க Selva bro. Hi ninety six Selva அன்யாஸ் உங்களை தேடுறாங்க. எங்கே லைவுக்கு வரமாட்டாங்க? சரண்யா லைவுக்கு வர்றதில்ல, பிரவீன் வர்றதில்ல, செல்வா நீயும் வர்றதில்ல. ரெண்டு பேரும் கூட்டு கலவைத்தனம் பண்ணிக்கிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டீங்க. பார்க்க முடியறது இல்லையே. தலைக்கறி செல்வா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் எல்லாருமே லைக் போடுங்க. என்ன அப்போ தேர்ட்டீன் லைக்கு தான் இருக்குது.
தமிழ் விழியம்மா சரண்யா சொல்கிறாங்க. மாலை வணக்கம் சரண்யா அவர்கள் அப்படிங்கிறாரு செல்வகுமார் நைன்டி சிக்ஸ் செல்வா. அண்ணா ரஜினி முருகன் படத்தில் சூரியன் சிவகார்த்திகேயன் உட்கார்ந்து சோசியம் பார்க்கும் இடத்தை காமியுங்கள். அது எந்த இடம் தெரியலையே. அது அந்த தெப்பக்குளத்தை சுற்றி தான். அந்த காட்டுறேன் பாருங்க, இதை சுற்றி தான் ஏதாவது ஒரு இடமா இருக்கும். போட்டிங் இருந்தால் போட்டிங்கில் போய் நான் உள்ளுக்குள்ளே இந்த தெப்பக்குளத்துக்குள்ளே யாரும் பார்த்துருக்க மாட்டாங்களே, அதை காட்டலாம்னு நினச்சேன். ஆனால் போட்டிங் வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நான் ஒன் டைம் போயிருக்கேன் போட்டிங்கில். இப்போ போட்டிங் வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரியலையே. போனால் போட்டிங்கில் போய் உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு சாமி இருக்கும். இந்த பக்கம் போகாமே இங்கே ஒன்று இங்கே ஒன்று நாலு பக்கம் இருக்கும். காட்டலாம் பார்த்தேன், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே விஜயகுமார் வணக்கம். வணக்கம் Vijayakumar, welcome to my live. A K Ramesh நேதாஜினா நான் விருதுநகர் தான் அண்ணா. ஓகே விருதுநகரா? ஓகே முருகா, விருதுநகர் வருமே. விருதுநகர் அரசு கேபிள் பூராமே நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அரசு கேபிள் கேபிள் லைனில் இருக்காங்க. வருவோம் விருதுநகர் அடிக்கடி வருவோம், நானும் எங்கள் அண்ணன் மையனும். ஓகே லைவ்ல இருக்கும் அனைவருக்கும் லைக் போடுங்க. ஆமாம் லில்லியம்மா லைக்கை போடுங்க. லைவ்ல இருக்கும் அனைவரும் லைக்கை போடுங்க. ஓ அப்படியா விஷயம்? ஆமாம் ஆமாம் அப்படிதான் விஷயம். டூகே அம்மா ஹாய் ரமேஷ் ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க. நேதாஜி ஐயா லைக் போட்டாச்சு. கிரேசி ஐயா கரெக்ட் அங்கே பாருங்க, தெப்ப குளத்தை உங்களுக்காக காட்டும்போது வரீங்க. போட்டிங் இருந்துச்சுன்னா கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஐயா கிரேசி ஐயா நாளைக்கு நான் கொடைக்கானல் போகலாம்னு இருக்கேன். போனால் உங்களுக்கு ஒரு லைவை போட்டு விட்றேன் பாருங்க. நேதாஜி ஐயா லைக் போட்டாச்சு. வணக்கம் வணக்கம். ஃபன் வித் சபரி ஐயா வணக்கம்.